யாராவது வாய் திறந்துப்பீங்களா? கம்யூனிஸ்ட் வாய் திறந்துப்பாங்களா? திருமாவளவன் வாய் திறந்திருப்பாரா? யாராவது வைகோ கேட்டாரா? காங்கிரஸ்காரன் கேட்டாங்களா? ஏன் வரல? ஏன் வரல? உனக்கு சூடு சொன்ன இருக்கா? திமுக கூட்டணி வச்சிருக்கீங்களே, இப்படி நடக்குது, கேள்வி உண்டா? ஆனா சொல்றாரு ஒரு திமுக காரரு, குமரகுரு நீ என்ன செஞ்ச, மேடைக்கு வா, நான் அங்க நிக்கிறேன், நீ இங்க நில்லு, பேசுவான் கேட்கிற. உனக்கு தில் இருந்தால், உனக்கு தில் இருந்தால், உனக்கு தில் இருந்தால் வா, நாங்க நிக்கிறேன், நீங்க நில்லு, பேச தயார் குமரகுரு. இனி எந்த கும்பம் வந்தாலும் அண்ணா திமுக ஆட்டமோ அசைக்கவோ முடியாது. தலித் சமுதாய சேர்ந்த ஒரு பெண் பாதிக்கப்பட்டது, அதை தலித் சமுதாய சார்ந்த ஒரு எம்பி வந்து பார்க்க கூட இல்லை, ஒரு ஆறுதல் சொல்லல, யாரும் கேள்வி கேட்கல. ஏன் உண்மையா இருக்கிறீங்க? கூட்டில் இருந்தாலையா நடக்கல. அதே மாதிரி பாருங்க, சென்னை கள்ளக்குறிச்சியில கருணாபுரம் தலித் சமுதாயம் சார்ந்த 67 பேர் செத்தாங்க. செத்தவங்க யாரு? கிட்டத்தட்ட 67 பேர்ல 50 பேர் தலித் சமுதாயம் சார்ந்தவங்க. தலித் சமுதாயம் சார்ந்தவங்க 50 பேர் செத்தாங்க. எடப்பாடி சொன்ன தேர்தல் முடிஞ்சிச்சு, தோந்துட்டோம். தோந்த மறுநாள் எங்க வராரு? நேரடியாக கருணாபுரம் வந்தார். நேரடியாக கருணாபுரம் வந்து எல்லா வீட்டுக்கும் இறந்த வீடுகள் நேர வீடா சென்று 20 வீட்டுக்கு சென்று அவர்கள் அஞ்சலி செஞ்சு விட்டு ஆறுதல் சொல்லி அங்கே இருக்கிற ரெண்டு குடும்பத்தில் பெண் பிள்ளைக்கு குழந்தைகளுக்கு நிவாரணம் வழங்கி அதை கண்டித்து அவரே நேரடியாக வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திய தலைவர் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள். யாராவது வாய் திறந்துப்பீங்களா? கம்யூனிஸ்ட் வாய் திறந்துப்பாங்களா? திருமாவளவன் வாய் திறந்திருப்பாரா? யாராவது வைகோ கேட்டாரா? காங்கிரஸ்காரன் கேட்டாங்களா? ஏன் வரல? ஏன் வரல? உனக்கு சூடு சொன்ன இருக்கா? திமுக கூட்டணி வச்சிருக்கீங்களே, இப்படி நடக்குது, கேள்வி உண்டா? ஏன் கேட்கல? ஏன் இடதுசாரி கட்சி கேட்கல? கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் கேட்கல? ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணல? ஏன் கை கட்டி நிக்கிறீங்க? என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம். ஆனா குமரகுரு எது தப்பு பண்ணலாம் போதும், எதுவும் தப்பே செய்யல. நானு என் ஊர்ல தப்பே பண்ணல. எழுத்தா பெருமாள் பிள்ளை சொல்றது இல்ல. ஆனா என்ன எழுத்து ஆர்ப்பாட்டம் பண்றான்? குமரகுரு தலித் சமுதாயத்தினுடைய கிழவரை சாவடிச்சா சொல்லி என்னை எதிர்த்து திட்டுறாங்க. நியாயமா இருக்குமா? நான் சிறு துரும்பு கூட பாவம் நினைக்காத குமரகுருவுக்கு இங்க கம்யூனிஸ்ட்காரன் பேசுறேன்.
விசாரிச்சிருப்பியா? பார்த்திருப்பியா? நான் செய்வேனா? சொல்றான். கரண்ட்ல மாட்டி விட்டு குமரகுரு சாவடிச்சு தூக்கி போட்டானா. அதுக்கு இங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இதான் இந்த மாயமா? இதான் கம்யூனிஸ்ட் கட்சியோட கொள்கையா? ஆ? நான் பேசுவேன், பேச வேணாம் விட்டேன். இன்னைக்கு வாயில வந்துருச்சு. போ, நீ பண்ணிட்டு போ, உனக்கு தான் வேலை, பண்ணிட்டு போ விட்டேன். என்னை பொறுத்த மட்டில் மனசாட்சியோடு யாருக்கும் எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் என்னால் எந்த தவறும் கள்ளக்குறிச்சி நடந்தே கிடையாது. ஒண்ணு சொல்லு பாப்போம், ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு சொல்லு. யாரா ஏமாத்திருப்பானா, ஜாதி பேசியிருப்பானா, யாருக்காவது செஞ்சிருப்பானா சொன்னால் ஒரு ஆள் செய்ய மாட்டேன். நான் கொடுத்து கொடுத்தா பழக்கப்பட்டுவேன், எதுவும் செஞ்சு பழக்கப்பட்டவன் கிடையாது. அகராதி கிடையாது, யோசனை கிடையாது. ஆனா என்ன எழுதி ஆர்ப்பாட்டம் பண்றான்? போஸ்ட் விட்டுருக்காங்க, கல்லூரி வருமா கல்லூரி வருமானு. 14ஆம் தேதி நல்லா கத்துறான். குமரகுரு 10 ஆண்டு காலமா இருந்தாரு, ஏன் கல்லூரி வரல அப்படி பேசுறியே? நீ திமுக ஆட்சி இருக்கே, நீ கூட்டணியில் இருக்கிறியே, கம்யூனிஸ்ட்காரன் ஆர்ப்பாட்டம் பண்ண தானே, ஏன் பண்ணல? ஏன் கம்யூனிஸ்ட்காரன் பண்ணல? பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி கல்லூரி கொண்டு வர தானே, ஏன் கொண்டு வரல? மாவட்டம் பிரிக்கும் போது இந்த எடப்பாடி சொன்னா வருத்தப்படுவேன். அங்கிருந்து வந்தாரு. எங்க இருந்து வந்து? மெட்ராஸ் இருந்து கல்லூரி வந்துட்டே இருந்தது. உளுந்துபடி தான் வந்தது கல்லூரி. உளுந்துபடி வந்து கல்லூரி வந்துருச்சு. அங்க அறிவிக்க போற நேரத்துல மாறுது. செக்ரட்டரி சொல்றாரு, விஜயகுமார் சொல்றாரு, சார் நிலைமை மாறுது, ஐயா உங்க ஊருக்கு இல்ல, விஷயத்தை கொடுக்க போறேன்னு சொல்றாரு. ஓடுறேன் ஓடுறேன் அண்ணா, என்னடா இரு தம்பி, கொஞ்சம் பொறு தம்பி, கொஞ்சம் பொறு. அந்த பகுதி போறா கிராம பகுதி. எந்த பகுதி போறான்? விஷயம் தொகுதி போறா கிராம பகுதி. கிராமத்துல மாணவர்கள் படிக்கலாம் கஷ்டப்படுவாங்க, அதனால அங்க கல்லூரி கொடுத்துட்றேன், அப்புறம் உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டாரு. நான் ஏமாந்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன். ஏன் சொல்றேன்னா, அண்ணா திமுக எம்எல்ஏ தொகுதி கொடுக்கல, மாவட்ட தொகுதி கொடுக்கல. ஆனால் எல்லா தொகுதி மக்களும் என் மக்கள் என்று நினைத்த காரணத்தினால் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் திமுக எம்எல்ஏ தொகுதியில் சிவகங்கை கல்லூரி கொடுத்த ஒரு தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். குமரகுரு, நீ உளுந்தூர்பேட்டை தொகுதியிலே 10 ஆண்டு காலமாக 15 ஆண்டு அவசரம் எம்எல்ஏ இருந்தியே, என்ன கீசன் கேட்கிறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? மனசாட்சி இருக்கா? உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு எல்லா திட்டங்களும் வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குமரகுரு ஆட்சி தான். எல்லாமே ஒரு சாதாரண பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிர்த்தாவில் 50 செல்ல கிடந்தது. எல்லாம் இருந்தான், எல்லா எம்எல்ஏ இருந்தாங்க, ஒன்னும் கிழிக்க முடியல. நான் வந்த உடனே எடப்பாடி கேட்டேன். பக்கத்துல இளைஞர் பக்கத்துல இருந்த இடத்தை தானமா கொடுத்து 3 ஏக்கர்ல மகளிர் மேல்நிலைப்பள்ளி கொண்டு வந்து படிச்சு சாதனை படிச்சு யாரு?
உளுந்தூர்பேட்டை தொகுதியில மொத்தம் 5 மேல்நிலைப்பள்ளி தான் இருந்தது. இப்ப எத்தனை இருக்கு? 20 மேல்நிலைப்பள்ளி இருக்கு. இப்ப எத்தனை இருக்கு? 20 உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி இருக்கு. தரம் வைத்து கொடுத்துருக்கோம். எங்க அண்ணன் வைகை செல்வன் நாளைக்கு இருந்தார். உடனே சொன்ன அண்ணா உனக்கு தான் எழுதிக்கிறான் போனா தான் எழுதிக்கிறான். உடனே கொடுத்தார். மேலும் தரம் வைத்து கொடுத்தார். உயர்கல்வி அமைச்சராக, அமைச்சர் பள்ளிக்கல்வி அமைச்சராக போது வைகை செல்வன் கொடுத்தார். இன்னைக்கு நீ 4 வருஷம் இருக்கிறியே, ஒரே ஒரு ஸ்கூல் சொல்லு பார்ப்போம். ஒரே ஒரு ஸ்கூல் தரம் வைத்து கொடுத்துருக்கியா? உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு ஒரு பள்ளிக்கூடம் தரம் வைத்து கொடுத்திருக்கியா? மேல்நிலைப்பள்ளி வந்திருக்கா? இல்ல. ஆனா நானே 15 மேல்நிலைப்பள்ளியை கொண்டு வந்து சாதனை படைச்சிருக்கேன். சொல்லு பார்ப்போம். ஆரம்ப சுகாதார நிலையம் மூணே மூணு தான் இருந்தது. ஆரம்ப சுகாதார நிலையம் 25 வருஷமா 3 தான். கோட்டையில் 1, திருநாவலூர் 1, களமத்தில் 1, கிளியூர் 4 இருந்தது. இதான் இருந்தது. கிளியூர் அப்பதான் இருந்தது. 3 தான் இருந்தது. இப்ப நான் வரும்போது ஒரே ஆண்டுல 5 ஆரம்ப சுகாதாரம் கொண்டு வந்து சாதனை படைச்சிருக்கோம். காட்டடையார் 1, எறையூர்ல 1, ஆசனூர் 1, செங்குச்சூர் 1, சேந்தனார் 1 என்று ஒரே ஒரு 5 ஆரம்ப சுகாதாரத்தை கொண்டு வந்திருக்குமே. நீ என்ன கொண்டு வந்த? இப்ப நீ இப்ப என்ன கொண்டு வந்த? கொண்டு வந்திருக்கியா? இல்ல. இங்க இருக்கிற கோர்ட்டு நீதிமன்றம் தமிழ்நாட்டிலே குளிர்சாதன வசதியுடன் முதல் முதலாக வந்தது உளுந்தூர்பேட்டை நீதிமன்றம் தான். ஃபர்ஸ்ட் திண்டிவனம், ரெண்டாவது உளுந்தூர்பேட்டை தான். ஃபர்ஸ்ட் திண்டிவனம், ரெண்டாவது உளுந்தூர்பேட்டை தான் வந்தது. நீதிமன்றம் கொடுத்தாங்க. சாதனை இல்லையா? 15 கோடியில சிமெண்ட் ரோடு கொண்டு வந்த சாதனை இல்லையா? டிஎஸ்பி ஆபீஸ், மகளிர் காவல் நிலையம், தாலுகா ஆபீஸ், பத்திரப்பதிவு எல்லாம் யார் கொண்டு வந்தது? 4 கிணறு, பாதாள சாக்கடை, இங்க இருக்க குடிசை மாற்று வாரியம், 10 ஏக்கர் நிலம். தமிழ்நாட்டில் எங்கேயும் திட்டம் கிடையாது. தனியார் நிலத்தை 10 ஏக்கர் 3 கோடிக்கு வாங்கி அவங்க இலவசம் எழுதி கொடுத்து 800 பேருக்கு வீடு வாங்கி கொடுத்தது 800 கோடி அதிமுக ஆட்சியில. இங்க இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல விவசாயிகளுக்கு விவசாயம் தங்குவதற்கு ஓய்வெடுக்கிறதுக்கு 3 கோடியில கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். உள்ள விவசாயிகளுக்கு தேவையான வசதியை செஞ்சு கொடுத்துருக்கோம். யார் செஞ்சா? நீ செஞ்சியா? எதுவுமே செய்யல. 3 கிணறு இருக்கோம். 3 கிணறு, 3 கிணறு கொடுத்துருக்கோம். எல்லாமே உறுதிப்பட்டு எல்லாமே செஞ்சு யாரு? அண்ணா திமுக ஆட்சி. இங்கே பேசுறமே இந்த ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜையும் நான் கட்டினது தான். அது நானே கட்டினேன். எது கட்டினது? நானே கட்டுறது. எது ஸ்டேஜ்? இவர் அப்ப இருந்தார் பேரரசு தலைவர் இருந்தாப்ப. நான் கட்டினது. எது கட்டினது? நான் ஒப்பந்ததாரர். இந்த மேடை கட்டுறது யாரு? குமரகுரு கட்டிருக்க, நான் தான் கட்டினேன். எல்லாமே நாங்க தான். நீங்க என்ன செய்ய சொல்லு பார்ப்போம். ஒண்ணு செஞ்சிருக்கீங்க, அறிவுசார் மையம்னு செஞ்சிருக்கீங்க ஒண்ணு. இன்னொன்னு எரிமாட்டை சுடுகாடுக்கு போய் பணம் எரிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். ரெண்டு தான். ஏதாவது உண்டா சொல்லு பார்ப்போம். ஆனா சொல்றாரு ஒரு திமுக காரரு, குமரகுரு நீ என்ன செஞ்ச, மேடைக்கு வா, நான் அங்கா நிக்கிறேன், நீ இங்கா நில்லு, பேசுவா கேட்கிற. உனக்கு தில் இருந்தால், உனக்கு தில் இருந்தால், உனக்கு தில் இருந்தால் வா, நாங்க நிக்கிறேன், நீங்க நில்லு, பேச தயார் குமரகுரு. என்ன கொண்டு வந்தோம், எத்தனை ரோடு கொண்டு வந்தோம், எத்தனை சிமெண்ட் ரோடு கொண்டு வந்தோம், எத்தனை ஏரி வேலை செஞ்சு எல்லாம் கையில் வச்சிருக்கேன். நான் ஒன்றும் பேப்பர் பார்க்க வேண்டியதில்லை. 10 ஆண்டு காலம் செய்ததை உள்ள கம்ப்யூட்டர் இருக்கு. எங்க இருக்கு? என் உள்ள கம்ப்யூட்டர் இருக்கு. ஏன் பார்க்க வேணாம், கம்ப்யூட்டர் பேசிட்டே இருப்பேன், மாட்டேன் சொல்லிட்டே இருப்பேன். பாப்பா நீ என்ன செஞ்சு கீச்சிங்க? மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டு கூட்டணி மட்டும் போதுன்ற. போன முறை கேளு, நாலாவது முறையே நான் தான் எம்எல்ஏ ஆயிருப்பேன். சாதாரண சும்மா சாதாரண சின்ன சின்ன சலசலப்பு 2000 ஓட்டு வாங்கினா நான் தான் எம்எல்ஏ. என் மக்கள் என்னை எப்போது கைவிட மாட்டார்கள். என் மக்கள், என் தொண்டன், அதிமுக தொண்டன் என்ன ஒருபோது கைவிட மாட்டான். போன முறை கூட்டணி கொஞ்சம் ஏமாந்துட்டோம், சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடல, தலை சமுதாய ஓட்டு கொஞ்சம் போடல, இதனால ஏமாந்துட்டேன். ஆனால் அது தலைமையில செஞ்ச காரணம் ஒரு பக்கம், அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆகவே கூட்டணி அமைந்திருந்தால் இந்த குமரகுருவை ரசிக்கணும் பார்க்க முடியாது. எலெக்ஷன்ல 4 முறை நின்றோம், 3 முறை ஜெயிக்கும் போது வாங்கிய ஓட்டு 86,000 ஓட்டு, 91,000 ஓட்டு, 1 லட்சம் ஓட்டு தான் ஜெயிக்கும் போது. 3 முறை ஜெயிக்கும் போது 1 லட்சம் ஓட்டு வாங்கினா, ஆனா தோக்கும் போது 1,10,000 ஓட்டு வாங்குறேன் நான். நான்காவது முறை நிக்கிற போது 1,10,000 ஓட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்க. அப்ப குமரகுரு கட்டணம் போட்டாங்க. நான் சொல்றேன் திமுக காரங்களுக்கு, நீ மக்கள் உண்மை நம்பிக்கை சொல்றியே, உனக்கு துணிச்சல் இருந்தால், உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ தனிச்சு நின்னு பார்ப்போம். தனிச்சு நில்லு, அண்ணா திமுக வீழ்த்துவதற்கு எந்த கும்பலா முடியாது. எனக்கு தனிச்சு நிற்கிற சட்டம் போடணும். தேர்தல் கமிஷனர் தனிச்சு நின்று போட்டா சட்டம் போடணும். போட்டு தேர்தல் நின்னா 234 தொகுதியிலும் அண்ணா திமுக தான் வெற்றி பெறும், வேற யாரும் வெற்றி பெறாது.